வாங்க, பக்தி, இசை, தேடல்னு ஒரு அற்புதமான கதைக்குள்ள போகலாம். திருவாசகம் படிக்கிறப்போ மனசு உருகலைன்னா வேற எதுக்குமே உருகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த பாடல்களோட தொகுப்புக்கு பேர் தான் திருமுறை. புனித நூல்னு அர்த்தம். இது சைவ பக்தி இயக்கத்தோட இதயம்னே சொல்லலாம்.
ஏழாம் நூற்றாண்டிலிருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் பக்தி பாடல்கள் பனையோலைகள்ல எழுதப்பட்டுச்சு.
ஆனா காலம் போக போக இந்த விலை மதிக்க முடியாத புதையல் மொத்தமா அழிஞ்சு போற நிலைமைக்கு வந்துடுச்சு. அப்போதான் பத்தாம் நூற்றாண்டுல மாமன்னன் rajaraja cholan இந்த பாடல்களை தேட ஆரம்பிச்சாரு.
அதனாலதான் அவரை திருமுறை கண்ட சோழன்னு சொல்றாங்க. ஆனா தேடலை எங்கிருந்து தொடங்குறது?
அதுக்கு விடை Nambi andar நம்பிங்கிற ஒரு சின்ன பையனோட பக்தி மூலமா கிடைச்சது. ராஜா அந்த பையன்கிட்ட உதவி கேட்க அவனோட வேண்டுதலுக்கு பிள்ளையார் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினாரு. அந்த பாடல்கள் சிதம்பரம் கோவில்ல ஒரு மூடிய அறைக்குள்ள மறைச்சு வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த அறையை திறந்தப்போ எல்லாருக்கும் அதிர்ச்சி. பாதிக்கு மேல ஓலைச்சுவடிகளை கரையான்கள் அரைச்சிருந்தது. அவங்க சோர்ந்து போய் நின்னப்போ ஒரு அசரீரி கேட்டுச்சு. இப்போதைக்கு தேவையானது மட்டும் மிஞ்சிருக்குன்னு சொல்லிச்சு. உடனே ராஜா கிடைச்ச பாடல்களை செப்பேடுகள்ல புரிச்சு அதை நிரந்தரமா பாதுகாக்க உத்தரவிட்டாரு. அப்படி மீட்கப்பட்ட பாடல்களை Nambi andar nambi பன்னிரண்டு திருமுறைகளா ரொம்ப அழகா தொகுத்தாரு. மொத்தம் அவங்க மீட்டெடுத்த பாடல்களோட எண்ணிக்கை இதுதான். பக்தி இலக்கியத்தோட ஒரு பெரிய சேகரிப்பு. இவங்கள நாலு பேரை சமயக் குரவர்கள்னு ரொம்ப உயர்வா மதிக்கிறாங்க. தேவாரம்னு சொல்ற முதல் ஏழு நூல்களையும் இந்த சமயக் குரவர்கள்ல முதல் மூணு பேர் பாடியிருக்கிறாங்க. இது வெறும் கவிதை மட்டும் இல்ல, பண் அப்படிங்கிற ஒரு தனித்துவமான இசையோட பாடப்பட்டிருக்கு. ஓதுவார்கள்னு சொல்ற இசைக்கலைஞர்கள் இந்த இசை மரப ஆயிரம் வருஷமா காப்பாத்திட்டு வராங்க. அதனால இது வெறும் பழைய புத்தகம் இல்ல, இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கிற ஒரு பாரம்பரியம்.
இதோட தாக்கம் தத்துவம், இசைன்னு தாண்டி தாய்லாந்து அரண்மனை வரைக்கும் இருக்கு.
ஒரு ராஜாவோட தேடலும் ஒரு குழந்தையோட பக்தியும் ஒரு பெரிய பொக்கிஷத்தையே காப்பாத்திருச்சு. அப்போ நாம எதை காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க?